யூடியூப்ல இன்கம் வருமா?
இந்த மாதிரி சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சா? எங்களுக்கும் இருந்துச்சு.
எங்களுக்கும் இருந்துச்சு. அதனுடைய தெளிவான பதிவு தான் இது.
அதோட தெளிவான பாதி தான் இது.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
Hi, Vennila Narayanavanam channel. YouTube சேனலில் இன்கம் வருமா வராதா அந்த பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி சின்னதாக என்னுடைய கதையை சொல்கிறேன். நான் ஒரு நெசவு தொழிலாளி. YouTube சேனல் ஆரம்பிக்கணுன்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் டச்சு போனே இல்லாத காலகட்டத்தில் நான் வாழ்ந்திருந்தேன். அந்த டைமில் லாக்டவுன் டைமில் பசங்களுக்காக ஸ்மார்ட் ஃபோன் வேணும், அதில் தான் ஆன்லைன் கிளாஸு எடுக்கிறாங்க, சார் வாங்கிட்டு வர சொன்னாருன்ற மாதிரி பசங்க சொன்னாங்க. அந்த டைமில் தான் அந்த ஃபோனை வந்து அது வாங்கிறதுக்கு கூட சக்தி இல்லாத காலகட்டத்தில் நாங்கள் இருந்தோம். எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் கல்யாணத்துக்காக பத்திரிக்கை வைக்க வந்தார். அவர் எங்கள் பையன், அதாவது எங்கள் அண்ணன் பையன் மாதிரி முறையில்.
எங்கள் பையன், அண்ணன் பையன்,
அவர் பார்த்துட்டு பசங்க எனக்கு ஃபோன் வேணும்னான்னு கேட்டதுனால அவர் இன்கம் வச்சு அவர் வாங்கி கொடுத்துட்டு போன ஒரு ஃபோன் இருக்குது. அந்த ஃபோனில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இது பண்ணோம், பார்த்தாங்க.
ஃபஸ்ட்டு ஆன்லைன் கிளாஸ் பசங்க பண்ணாங்க.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன யூடியூபை கோலங்க பார்த்தாங்க, சமையல் வீடியோ பார்த்தாங்க. இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க சொல்லி எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் பண்ணுறாங்கல்ல, நம்மளும் பண்ணால் என்ன அப்படி ஒரு கேள்வி வந்தது.
ஒரு கேள்வி.
அப்படி ஆரம்பித்தது தான் இந்த Vennila Narayanavanam சேனல். இவங்க ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன சின்னதாக கோலங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கோலங்க எப்படி போட்டாங்கன்னா, கிலோ கணக்கில் என்னை மாவு வாங்க சொல்லுவாங்க. காலையில் 5 மணிக்கே ஏந்துக்குவாங்க, கோலம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க கேமரா வச்சு. ஆறு மாட்டம் அப்லோட் பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்படியோ ஒரு மாதத்தில் 400 சப்ஸ்கிரைபரை டச் பண்ணிட்டாங்க.
அது எப்படி தெரியுமா?
என்னடா போகிறவங்கள
போகிறவங்களே விட மாட்டேன், வரவங்கள விட மாட்டேன், ஒவ்வொருத்தரையும் சப்ஸ்கிரைப் பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணு கேட்டு நிற்பேன். இவர் என்ன சொல்வார், அவங்களா பண்ணணும்.
சிலர் எங்கள் தெருவுக்கு வர்றதுக்கே பயப்படுவாங்க. என்னடா இவங்க போனாவே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு பயப்படுவாங்க. அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது அந்த டைமில்.
உண்மைதான்.
என்னடா பயப்பிள்ளைங்க இப்படி பண்ணுறாளுங்க, நம்மளை வந்து ரேஷன் கார்டுலேருந்தே பேர் எடுத்துருவாங்க மாதிரி இருக்குது, நம்ம சேர்ந்து பண்ணலாம் எப்படின்னு தான் நான் குதித்தேன். எப்படி அரசியலில் குதிக்கிற மாதிரி நான் குதித்தேன் வீடியோவில். அப்படி வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு வந்தோம். அப்படியே ஸ்லோ மூமெண்ட்டில் போய்கிட்டே இருந்தது. ஒரு 1800 வாட்சிங் அவர் எடுத்துட்டோம்.
கோலத்தில்
1000 சப்ஸ்கிரைபர் எடுத்தாச்சு கோலத்தில். சரி என்ன பண்ணலாம், இது இன்னும் மூவ் பண்ணுமே அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டம் வரும்போது ஒன்றும் புரியல. யூடியூப்பை பற்றி ஒன்றுமே புரியல எங்களுக்கு.
தெரியல.
எல்லாமே 1 இயரில் பண்ணி ஆகணுன்ற விஷயமே எங்களுக்கு தெரியாது கொஞ்சம் காலகட்டத்தில். அப்புறம் நம்ம ஷார்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். வாட்சிங் ஒரு இயரில் கோலத்தை போட்டிருந்தா ஒரு, அதாவது முக்கியமாக இந்த இடத்துல அவரை பற்றி சொல்லி ஆகணும். குடியாத்த குமார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எங்களுடைய ஃபேமிலி நண்பர்னு வச்சுக்கோங்களேன். அவரை கண்டுபிடிச்சதே இந்த யூடியூப்பை பார்த்து தான். நம்ம யூடியூப்பை பார்த்து தான் நம்ம கண்டுபிடிச்சோம் அவரை பற்றி.
YouTube பார்த்து தான் கண்டுபிடிச்சோம். நாங்கள் கல்யாணம் ஆகிட்டு வந்து 25 வருஷம் ஆயிடுச்சு. அந்த அவருடைய பழக்க வழக்கம் அவர் தொலைவா போயிட்டாரு. எங்களுக்கு அந்த அளவுக்கு அறிமுகம் இல்லை. அவர் நான் சின்ன வயசுலேயே வந்துடுவேன், அவர் பார்க்க முடியல. யூடியூப்ல தான் அவரை பார்த்தேன்.
அவரை பார்த்துட்டு அவருடைய நம்பர் கலெக்ட் பண்ணி அவர்கிட்ட கேட்கும்போது, நீங்கள் கோலம்லாம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ரீச் ஆகிறது கஷ்டம், ஃபேஸு காட்டி வீடியோ போடுங்க, அதனால் நிறைய கஷ்டங்களும் வரும், துன்பங்களும் வரும், பேக் கமெண்ட் வரும், நிறைய பேசுவாங்க, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போங்க, அப்படி மனதைரியம் இருந்தால் நீங்கள் ஃபேஸ் காட்டி வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னார்.
பார்த்து கலெக்ட் பண்ணி முகத்தை காட்டுங்க, இறங்குங்க.
சரி, இதுவும் ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குதேன்னு நாங்கள்லாம் சேர்ந்து ஃபேமிலியோடு வீடியோ போட ஆரம்பித்தோம். வீடியோனா ஷார்ட் வீடியோ, டப்பிங் வீடியோ தான், ஓன் வீடியோ எங்களுக்கு வரல.
ஷார்ட் வீடியோ போட்டதில் நல்ல சப்ஸ்கிரைப் வந்துடுச்சு. ஒரு 25 30 30,000 சப்ஸ்கிரைபர் வந்துடுச்சு. ஆனால் வாட்சிங் அவர் குறைய ஆரம்பிச்சிச்சு.
குறைய ஆரம்பிச்சிச்சு. 1800 வாட்சிங் அவர் இருந்தது அப்படியே அந்த 1 இயர் ஆனதுமே மைனஸ் ஆகி 450 வாட்சிங் ஹவரில் வந்து நின்று போச்சு.
என்ன போச்சு,
எனக்கு அப்படியே இடி வீழ்ந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே புரியல. என்னடா குருவி சேர்க்குற மாதிரி கூட்டுறவு வங்கியில் பணம் போட்டு வச்சிருந்து எவனோ ஆட்டி போட்டு போன மாதிரி 450 சப்ஸ்கிரைப் இதுவில் வந்து வாட்சிங் ஹவரில் வந்து நின்று போச்சே, இது எப்படி நம்ம ரன் பண்ண போகிறோம்?
எவ்வளோ கஷ்டம்.
எதுவுமே தெரியாத காலகட்டத்தில் ஒன்றுமே புரியல எங்களுக்கு. அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டாங்க போங்க, யூடியூப்பு காலி, எல்லாம் யாரை கட்டிட்டு நம்ம தறி தான் ஓட்டணும்னு நினச்சிருந்தேன். அப்புறமா மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் லைவ் போடுங்க குமார் சொன்னார்.
குமார் சொன்னார்.
லைவ் போடுங்க, லைவ் ஃபோன் பண்ணி கேட்கும்போது நீங்கள் லைவ் போடுங்க, லைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்சிங் அவர் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
கண்டிப்பா
அவர் இன்னுமா ஷார்ட்டாக சொல்லிட்டார். ஏன்னா அவர் பல சேனல்கள் வச்சுருக்காரு, பல இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அவருக்கு பிஸி தாச்சு,
அவருக்கு ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருந்தது. எனக்கு ஆங்கிலம் படிக்க தெரியாது, வர்ற மெசேஜுங்களை ஃபேஸ் பண்ண தெரியாது, என்னடா பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம் மனசுக்குள்ளே இருந்தது. முதல் முதல்ல போட போகிறோம்லவான்ற மாதிரி. சரி, சில டவுட்டுங்களை கேட்கலாம், அவர் ரொம்ப பிஸியாகிறதுனால
பிஸி ஓவர் பிஸி. அவர் விளம்பரம் ஜாஸ்தி. அவரை கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட பேசணுன்னாவே கொஞ்சம் டைம். ஆனால் கால் பண்ணால் உடனே எடுத்து பேசுவார். அரை ஒரு 10 பண்ணுறமா, கால் ஒரு 10 கூப்பிட்றோமா அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவார். ரெஸ்பாண்ட் பண்ணி எங்களுக்கு பேசவும் பேசினார், ஐடியாவும் கொடுத்தாரு.
இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் பிந்து விழாக்குன்றவங்க சேனலை நாங்கள் பார்த்தோம். சரி, இவங்களை கேட்ட ஐடியா நல்லா இருக்குமா அப்படின்னு அவங்களையும் ஃபோன் நம்பர் கலெக்ட் பண்ணி அவங்ககிட்டையும் பேசணும். அவங்களும் நல்லா மதிப்பு கொடுத்து நல்லா பதிலெலாம் சொன்னாங்க.
நல்லா
நீங்கள் கண்டிப்பாக ரீச் ஆவீங்க, உங்கள் வீடியோலாம் நல்லா இருக்குது, நாங்கள் கூட பார்த்துட்ருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக லைவ் போடுங்க,
சொன்னார். இவர் என்ன சொன்னார், லைவ் போடுமா அப்போ தான் ரீச் ஆகணும். அவர் என்ன சொன்னார், ஒரு நாளைக்கு 4 லைவ் முடிஞ்சாலும் போடுங்க, அப்போ தான் நீங்கள் வின் பண்ண முடியும்னு சொன்னார்.
பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ தான் நினச்சோம் இது லைவில் தான் இது வின் ஆகணும்.
வின் ஆகும் அப்படின்னு ஒரு மாத காலம் போட்டோம். ஒரு
ஜனவரி 1 லைவ் ஸ்டார்ட் பண்ணோம்.
பெரிய பெரிய யூடியூபரெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறமே, அவங்க நம்மளுக்கு ரெஸ்பான்சிபிள் கொடுத்து பதில் சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு தயக்கமும் இருந்தது. இருந்தாலும் பண்ணி பார்க்கலாம் ஃபோனு அப்படின்னு ஃபோன் பண்ணி பார்த்தோம்னா அவங்க கரெக்டாக எடுத்து இந்த மாதிரி இல்லை, அவர் 8 மணிக்கு வருவார், வந்தார்னா கண்டிப்பாக கால் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க பிந்து விலாக் மேடம். அதுக்கு அதே மாதிரி அவங்களும் கரெக்டாக 8 மணிக்கு கால் பண்ணுவார். நாங்கள் எடுத்து பேசுவோம். நாங்கள் கேட்குற கேள்விக்கு எந்த ஒரு மனசுழிவும் இல்லாத அருமையாக பதில் சொல்லுவார். நீங்கள் லைவ் போடுங்க, உங்களுக்கு போடுறதுக்கு தயக்கமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டில் போட போட ஈஸியாகிடும். ஃபஸ்ட்டு வந்து 2 லைவ் போடுங்க, அப்புறம் 4 லைவாக போடுங்க. உங்களுக்கு டைம் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு லைவில் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிங்கன்னா வாட்சிங் அவர் ஆட்டோமேட்டிக்காக தட்டிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவை கொடுத்தாரு.
வீட்டுக்கா ஏறுன்ட்டார்.
அதே மாதிரி நாங்கள் ஜனவரி, அதாவது 2023 ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு 1 ஜனவரி 1லேயே போட ஆரம்பித்தோம் அந்த லைவை.
ஃபஸ்ட் லைவ்
கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தது, ஆனால் வரவேற்புங்க நிறையா இருந்தது.
என்ன
எப்படி 7000 வியூஸு, 8000 வியூஸு, 10,000 வியூஸு நிறைய.
ஃபஸ்ட்டில் தமிழ் ஃபஸ்ட் லைவே பாருங்கள். நாங்கள் தடமாட்டமாக ரொம்ப பேசவே இதுவாக இருக்கும். இவரு இன்னும் ரொம்ப இதுவாக பேசியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பேசணும். எங்கள் லைவ் படிக்கூட தெரியாத பாப்பாவை வச்சுட்டு படிக்க வச்சுட்டு நாங்கள் லைவ் உக்காந்து குத்தோம்.
ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்.
அதுக்கப்புறமா ஒரு 4 5 லைவ் 10 லைவ் போட ஆரம்பிச்சு இவர் ஃப்ரீ ஆகிட்டார்.
கொஞ்சம் தெளிவு வந்தது, அசால்ட்டாக பண்ணலான்ற மாதிரி.
தெளிவு வந்துச்சு. சாப்பாட்டுக்கு காலையில் நிறுத்தினா அப்போ ஒரு லைவ்
காலையில் சாப்பாட்டுக்கு 9 மணிக்கு தறி நிறுத்தினா, நெசவு தொழில் சொன்னல்லவா, அந்த தொழில் வீட்டிலே தான் செய்கிறோம். 9 மணிக்கு நிறுத்தணுமா, அப்போது ஒரு மணி நேரம் லைவ். மத்தியானம் சாப்பாட்டுக்கு 1 மணி நேரம் லைவ், நைட்டு சாப்பாட்டுக்கு 1 மணி நேரம் லைவ்.
லைவ்
இந்த மாதிரி இடைப்பட்ட காலத்தில் 10 நிமிஷம் 10 நிமிஷம் கிடைக்கிற டைமில் தான் ஷார்ட் வீடியோலாம் எடுப்போம். இப்படிலாம் எடுத்து தான் இன்றைக்கி அந்த வாட்சிங் அவரே தட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது எங்களுக்கு.
வச்சது.
தொடர்ந்து 3 வேலையும் சாப்பிட்டோம், படுத்தோம், தூங்கணும் இல்லாத சாப்பிட்டோம், உடனே லைவ் போட்டோம், மறுபடியும் வேலைக்கு போனோம், மறுபடியும் சாப்பிட்டோம், மறுபடியும் லைவ் போனோம். இப்படி 3 வேலையும் தொடர்ந்து போட்டு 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 எப்படியோ ஒன்று 4000 வாட்சிங்
ஆனால் எங்கள் லைவில் நல்ல ஒரு நண்பர்கள் 4 பேர் கிடச்சாங்க.
கிடைச்சாங்க. அருமையான நண்பர்கள் நியாஸ்,
விஜயபரணி 1, நியாஸ் 1, அமுல் பேபி 1, திவ்யா மோகன் 1, இவர் அந்த பாப்பா அந்த என்ன ஒரு
திவ்யா மோகன் 1, விமலா சுரேஷ் 1, குடியாத்த குமார். வெளிநாட்டில் மலேசியாவில இருந்து ஸ்மார்ட் ஃபோனுன்ற ஐடியிலேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் லைவுக்கு வந்தாங்க.
அவங்கெல்லாம் வந்து நல்லா நின்று கம்பெனி கொடுத்து நல்லா லைவை தூக்கி விட்டதே அவங்க தான்.
நல்லா கம்பெனி கொடுத்து எங்களை லைவில் தூக்கி விட்டாங்க.
முக்கால்வாசி சொல்கிறேன், நியாஸ் வந்து நல்லா நிறைய பேர் அறிமுகப்படுத்தி விட்டார் எனக்கு.
ஆமாம்.
திவ்யா மோகனை, இந்த அம்மா அந்த ஒரு அம்மா ஜெயலட்சுமி லோகநாதன், இவங்க லைவுக்கெல்லாம் போம்மா, அவங்க நல்லா பண்ணுறாங்க.
ஜெயலட்சுமி லோகநாதன்
இந்த ஃப்ரெண்டு மாதிரி கட்சாங்க பார்த்தியா, அவங்க ஒரு கொஞ்சம் நல்ல கம்பெனி கொடுத்தாங்க எங்களுக்கு.
கம்பெனி கொடுத்தாங்க. இது வரைக்கும் கம்பெனி கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
குத்தா வந்துதான் இருக்காங்க.
அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த சுட்டி பையன் யாருன்னா அமுல் பேபி. அவன் சுட்டி குழந்தை மாதிரி நல்லா சேட்டிங் பண்ணி அழகாக கொஞ்சம் கம்பெனி கொடுத்தான்.
அந்த மாதிரி எப்படியோ ஒன்று வாட்சிங் வர வின் பண்ணிட்டோம். அப்பாடா, யூடியூப்பில் நம்மளும் கால் ஊனி நிற்கிறோம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். எல்லா வாட்சிங் அவரும் வின் பண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு. மானிட்டேஷனும் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு பின்னு வரணுமா? அது எந்த பின்னு, எங்கேருந்து வரப்போகுது, அமெரிக்காலேருந்து வருதா, சிங்கப்பூர்லேருந்து வருதா, எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அதுவும் மேலே வருன்ற மாதிரி ஒரு கால்குலேஷன் இருந்தது. அந்த மேலே வர்ற மாதிரி இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் மே 1க்கு. அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதா, பின்னு வாங்கி நம்ம ஆட் பண்ணுறதா, எப்படி பண்ணுறதுனே புரியல.
அந்த ஃபங்க்ஷன் கூட வீடியோவில் போட்டுக்கிறோம்.
ஊரில் ஆள் இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ்காரன் திரும்பி போட போகிறானே, நம்ம என்ன பண்ண போகிறோம், கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போயிடுமே, இப்படியெல்லாம் பல யோசனைகள்.
ஆக மொத்தத்தில் ஃபங்க்ஷனுக்கு போனோம், நல்லபடியாக முடிஞ்சுது. அந்த ஃபங்க்ஷனும் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பின்னு வந்து வந்தது. அதே 5ஆம் தேதி மே 5 பின் நம்பர் வந்தது.
5ஆம் தேதி வந்து மே 5.
அதையும் ஆட் பண்ணி வச்சுட்டாங்க எங்கள் பசங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போது சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு வந்துட்டு இருக்கோம். இந்த பின் நம்பர்லாம் நம்ம ஓகே பண்ணிட்டதுனால காசு வந்துடும் அப்படின்னு நாங்கள் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்தது. அப்போ தான் வச்சாங்க ட்விஸ்ட்டு. யூடியூப்புக்காரன் வியூஸும் போல், எந்த ஒரு வீடியோ போட்டாலும் 150 பேர், 200 பேர், 300 பேர் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு என்னதான் பண்ணுறது?
லைவ் ஒன்றும் வரல.
எதுவுமே நவரல. ஆரம்பத்தில் வாங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டவங்கெல்லாம் போடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றும் புரியல, என்னடா பண்ணுறதுன்னு. சரி, டாலர் சொன்னாங்களே, அது ஏறிக்குதா இல்லைன்னு பார்த்தோம்னா $10 இருந்தால் தான் ஆட் ஆக்ஸ் அக்கௌண்ட்டில் போய் வீமா, அப்போ தான் அங்கேருந்து வந்து நமக்கு கூகுள்லேருந்து நமக்கு டாலர் கொடுப்பாங்களாம். நிறைய ப்ராப்ளங்க இருக்குது, நமக்கு தெரியல. பசங்க சொல்லுவாங்க இந்த மாதிரிலாம் இருக்குதுப்பா, அப்போ தான் வரும்னு. சரி, அங்கேருந்து டாலர் வீதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காலையில் 4 மணிக்கு தறிக்கு வந்து ஏந்ததுமே ஃபோனு தான் எடுப்பேன் நான். உடனே தடவை எவ்வளோ வீந்துக்குது பார்க்கலான்னு 10 பாயிண்ட் வீந்துருக்கும். ஆஹா, 10 பாயிண்ட். நம்ம மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், $10ன்னு. ஓஹோ, $10 விண்டுக்குதுன்னு. உடனே காலையிலேருந்து பல்லு வலிக்குன்னு, அம்மா இது பாருமா $10. அப்பா அது 10 பாயிண்ட்டுப்பா, 100 பாயிண்ட் இல்லை 10 பாயிண்ட் வீந்துக்குதுப்பா, ஒரு டாலருக்கு இன்னும் 90 பாயிண்ட் வேணும்பான்னு சொல்லுவாங்க. இது என்னடா இது, இந்த வடிவேல் சொன்ன மாதிரி இந்த மதுரைக்கு வந்த சோதனைன்ற மாதிரி ஆகிப்போடும் என் வாழ்க்கை. டெய்லியும் ஏந்து வாட்சிங் அவர் தடவி தடவி பார்ப்பேன் ஏறிச்சான்னு. அதே மாதிரி இன்றைக்கி டாலர் ஏது ஏறிக்குதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படியோ ஒரு வழியாக வின் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட
$10 அந்த கூகுள் ஆப்பிள் கூகுள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டாலர் வந்துச்சு.
ஆட்ஸ் அக்கௌண்ட்டு
அதுக்கப்புறம் வியூவர்ஸே போதில்லை. ஒவ்வொரு நாளைக்கும் 25 பாயிண்ட், 30 பாயிண்ட், 10 பாயிண்ட். அன்னைக்கு வீடியோவே போட வச்சிட்டோமா அன்னைக்கு 5 பாயிண்ட் இப்படி தான் ஏறும்.
5 பாயிண்ட்
குருவிக்காலம் ரொம்ப நாள் இது பண்ணும்.
கிட்டத்தட்ட இப்போ 1 இயர் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆக போகுது.
ஆமாம்,
போன 20ஆம் தேதி தான் இந்த $100 கம்ப்ளீட் பண்ணும்.
எங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணோம்.
$100 அச்சீவ் பண்ணும். அதை நாங்கள் நேரிலே காட்டுறோம் பாருங்கள்.
பாருங்க, 20ஆம் தேதி தெரியுதுங்களா? அட காசு தான் விழுந்துச்சு, வாமா போய் நம்ம எத்தாரலாம் காசுன்னா அதுக்கு ஏதோ பேங்க்கில் போய் நம்பர் வாங்கி அந்த குத்தாதான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது, நம்ம பாக்கெட்டில் இருக்கிற துட்டு நம்ம செலவு பண்ண முடியாது. அந்த பேங்க் நம்பர் என்ன நம்பர் மாதா?
Shift number.
Shift நம்பராக. இன்னொரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு துட்டு வேயத்துக்கு அது ஒரு ஷிஃப்ட்டு நம்பராக. அந்த நம்பர் வாங்கி அந்த கூகுளில் ஆட் பண்ணால் தான் துட்டு வந்து வையுமா. அதை பண்ணாங்க.
இன்றைக்கி தான் போகலான்னு நினச்சேன், போக முடியாத சூழ்நிலை. சரி இந்த வீடியோ போடலாம். ஆக மொத்தத்தில் இவங்க ஆரம்பித்தாங்க, அவங்க கஷ்டப்பட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் உறுதுணையாக நான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். என்னம்மா உறுதுணையாக இருந்து நான் கை கோர்த்து கரெக்டாக கூட்டுக்கிட்டு போயிட்டுருக்கேன் நான் யூடியூப்பை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இதில் எவ்வளோ அசிங்கம், எவ்வளவோ அவமானம், இவங்களுக்கு தேவையா அப்படிலாம் கேட்டாங்க.
அவமானம் கண்டிப்பாக.
ஆனாலும் இது நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினச்சேன். எனக்கு தெரிஞ்ச கருத்து சொல்கிறேன் பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் வளர்ந்து வர யூடியூப்புக்கு தோள் கொடுத்து கை கொடுத்து கொஞ்சம் தூக்கி விடுங்க. எனக்கு தெரிஞ்சது இதுதான். ஏன்னா எல்லாரும் சாதனை அவங்க சேனலுக்குள்ளே போயிட்டு நல்ல விஷயம் இருக்குதான்னு பாருங்கள். பார்த்து நீங்களும் கை தூக்கி கொடுங்க.
எங்கள் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அசிங்கமான வீடியோவே இருக்காது. எல்லாம் ஃபேமிலியோடு இருக்கிற மாதிரி எல்லோரும் பார்க்கக்கூடிய தரத்தில் தான் நாங்கள் வந்து டப்பிங் வீடியோ கூட போட்டிருக்கோம். டப்பிங் வீடியோலேயே அசிங்கமான வீடியோங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு எல்லோரும் பார்க்கணும், எல்லோரும் ரசிக்கணுன்ற மாதிரி நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம்.
சிரிக்கணும்.
இதில் என்னடான்னா எங்களை மறக்க முடியாத நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
இதில் வந்து அதிகமான மோட்டிவேஷன் பண்ணுறது எங்கள் ஏரியாவில் கோபி அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவரு வந்து லாக்டவுனில் யூடியூப் சேனல் வச்சுருந்தவர் தான்.
அவரும் யூடியூப் சேனல் வச்சிருந்தார்.
அவர் விடாத, நாங்கள்லாம் பேக் வந்துட்டோம், நீ விடாத, வின் பண்ணியே ஆகணும், கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு நம்மளை ஒரு மோட்டிவேஷனாக கூட்டிக்கிட்டு போனார்.
இன்னொரு ஆள் என்ன
எப்போ பார்த்தாலும் விடாத, எப்பவுமே அவர் கமெண்ட் வச்சுக்கிட்டே இருப்பார் நமக்கு.
கமெண்ட் வச்சுனே இருப்பார். நீங்களும் போய் பாருங்கள், சூப்பர் சூப்பர்னு வைப்பார் கமெண்ட். வேறு எதுவும் தெரியாது.
அவருக்கு அதை தவிர வேறு எதுவுமே தெரியாது.
இன்னொரு விஷயம் என்ன, எல்லாரும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு சொல்ல எங்கள் பசங்க கிட்ட கேட்க சொல்ல, எங்கள் பசங்களுக்கு ஃப்ரெண்டு. ஆனால் அந்த பாப்பா எனக்கும் ஃப்ரெண்டு, சூர்யா. சூர்யா அவங்க அண்ணன் சின்னான்னு அவங்க தம்பி. அந்த தம்பி கிட்ட போயிட்டு நாங்கள் சேனல் ஆரம்பித்து கொடுத்தோம். அவர் தான் எனக்கு செய்தார். முதல்ல வீடியோ போட்டு கொடுத்தது, எப்படி அப்லோட் பண்ணுறது, சேனல் எப்படி ரன் பண்ணுறது எல்லாம் சொல்லு.
எப்படி அப்லோட் பண்ணணும், எப்படி வீடியோ போடணும்,
அதெல்லாம் எங்கள் பசங்க கற்றுக்கணும். அப்புறமா எங்கள் பசங்க ஃபோன் மூலியமாகவே பார்த்து நிறைய விஷயத்தை கற்றுக்கணும். நிறைய இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ந்து வந்தோம்.
இன்றைக்கி எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயே கற்றுக்கிட்டு நம்ம மூவ் பண்ணுறோம்.
ஆனால் நாங்கள் வளர்கிறதுக்கு 4 வருஷம் ஆச்சு.
ஆச்சு
இந்த உழைப்பு வந்து 1 வருஷம் 2 வருஷம் இல்லை, 4 வருஷம் உழைப்பு.
4 வருஷ உழைப்பு. இந்த 4 வருஷ உழைப்பும் இருக்கட்டும், இதில் எவ்வளோ இழப்பு தெரியுமா எனக்கு?
வருஷத்து இழப்பு தெரியுமா?
நான் இருந்த ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு வந்துட்டேன். அதாவது இதே ஊரில் ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு வந்துட்டேன். இந்த ஏரியாவில் புதுசாக ஒரு வீடு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வீடு வாங்கினதுமே உடனே லாக்டவுன் வந்துடுச்சு. இந்த லாக்டவுனையும் பார்த்துக்கணும், நம்ம தொழிலையும் பார்த்துக்கணும், இந்த வீடியோவையும் பார்த்துக்க முடியல. பாதி முழுகி போச்சு. அதாவது பாதி வீடு விற்று கடன் கட்டியாச்சு. ஆனால் இவன் யூடியூப் எடுத்துக்கணும் ஆடி இருந்தான், வேலை செய்யாது, அதனால தான் வீடு வாசல்லாம் விற்றுட்டு நின்றுங்கிறான் நிறைய பேர் பேசுகிறாங்க.
பேசுகிறவங்க 1000 பேசுவாங்க. ஆனாலும்
எதை பற்றியும் கவலைப்படல. என் இலக்கை நோக்கி ஓடினேன், இன்றைக்கி வின் பண்ணிட்டேன்.
ஆனால் நாங்கள் வந்து யூடியூப் போக செலவு பண்ணோன்னா கொஞ்ச நேரம் செலவு பண்ணாலும் அந்த நேரத்தை நாங்கள் நைட்டில் கண் முழிச்சு தறி ஓட்டிட்டு அதை ரன் பண்ணுவோம். ஆனாலும் தொழில் இது கஷ்டம், எத்தனையோ பிரச்சனைகள்லாம் சந்தித்து நான் வெளியே வந்தேன்.
சந்தித்தோம்.
ஏன்னா நிறைய பேர் சொன்னது யூடியூப்னால அதெல்லாம் இல்லை, இது வருதா நம்ம சாதனை பண்ணி பின் வாங்கக்கூடாதுன்ற எண்ணம் எனக்கு நிறைய இருந்துச்சு. அதுக்கு மோட்டிவேஷனாக எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நின்னார் என் கூட.
இன்னும் கொஞ்சம் காலகட்டத்தில் ஒயிட் சில்வர் பிளேட்டும் வரும், கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக
அந்த நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக தேவை.
அதுக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை.
இது சில யூடியூபர்கள்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
உதவி பண்ணாங்க. அதில் ஃபஸ்ட்டு யாருன்னா குடியாத்த குமார் அண்ணன் தான்.
அதில் வந்து ஃபஸ்ட்டு யாருன்னா குடியாத்த குமார்,
அவங்க எங்கள் அண்ணன் தான்.
ரெண்டாவது பிந்து விழாக்கு, மூணாவது திவ்யா மோகனு, நாலாவது விமலா சுரேஷ் அக்ரி, அஞ்சாவது ஜெயலட்சுமி லோகன்.
திவ்யா மோகன், லோகநாதன்
அதாவது அவங்களுக்கு தெரியாத டவுட்டெல்லாம் எங்களை கேட்பாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச டவுட்டுங்களை அவங்களுக்கு சொல்லுவோம்.
சொல்லுவோம்.
இதுதான் பரிமாற்றம் தான்.
அப்புறம் யுவபிந்து
அப்புறம் யுவபிந்து, இவங்கெல்லாம் வளர்ந்து வரும் யூடியூபர்கள். அவர் இதில் வந்து நல்ல பெரிய பெரிய யூடியூபர்களான குடியாத்த குமார் வந்து அவர் பெரிய யூடியூபர், நம்ம திவ்யா மோகனும் பெரிய யூடியூபர், நாங்கள் வளர்ந்து வர்றவங்க நான் லலிதா, இவங்கெல்லாம் வந்து நமக்கு சொல்லுவாங்க ஐடியாங்களை.
இவங்க. அப்புறமா நான் லலிதா இது வரைக்கும் கால் பண்ணி பேசல. அவங்க எங்கள் யூடியூப்பில் பார்ப்பாங்க, நாங்கள் அவங்க சேனலில் பார்ப்போம். இந்த மாதிரி. ஆனால்
நிறைய ஷேர் பண்ணிக்கிறோம் யூடியூப்பை பற்றி.
ஷேர் பண்ணிக்கிறோம். வளர்ந்து வரும் யூடியூப்புக்கு தான் நாங்கள் சொல்கிற இது இதுதான். ஏன்னா தெரியாத நாங்களே 4 வருஷம் போராடணும். நீங்கள் படிப்பு திறமை எல்லாமே இருக்குது. நீங்களும் இது என்ன மாங்காய் புளிக்கும் அப்படின்னு அசால்ட்டாக விட்டுட்டு போகாமல் சாதிச்சு பாருங்கள். உலகத்தில் சாதிக்கு தான் முக்கியம். சாதிச்சா எதுவுமே வெற்றி காணலாம். கண்டிப்பாக நீங்கள் சாதிங்க, அசால்ட்டாக விட்டுடாதீங்க.
இந்த யூடியூப் வருமானம் வந்து $104.32 பாயிண்ட்டுன்னு சொன்னேன். இதனுடைய அமௌண்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு நினச்சிக்கினாங்க. ஒரு டாலருக்கு லட்சம், ஒரு டாலருக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வரும். கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு 15,000 20,000 வந்திருக்கும், லட்ச ரூபா வந்திருக்கும், 80,000 வந்திருக்கும்னு யோசனை பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெறும் 8,660 ரூபாய் 32 பைசா இதுதான் வந்தது.
4 வருஷம் உழைப்பு
இந்த 4 வருஷ உழைப்பு, ஒரு வருஷத்தில் நாங்கள் இந்த ரூபாயை அச்சீவ் பண்ணியிருக்கிறோம்.
உழைப்பு ஆட்சி பண்ணும்
இதுக்கப்புறம் மேலும் மேலும் வளரணுன்றது எங்களை வாழ்த்தி உங்கள் கையில் தான் இருக்குது.
உங்கள் கையில் தான் இருக்குது.
இதெல்லாம்
ஆனால் இந்த 8000 தெரியல எனக்கு, இது பெரிய சாதனை மாதிரி எனக்கு தெரியுது.
இது ஒரு சாதனை மாதிரி தெரியுது.
அதனால இது சொல்றதுனால நீங்களும் அசால்ட்டாக போ வேலை இல்லை, இதில் ரொம்ப இருக்குது ரொம்ப இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது பெருசாக பார்த்தா பெருசு, சின்னதாக பார்த்தா சின்னதுன்ற மாதிரி கண்ணில் கிட்ட வச்சு பார்க்குற மாதிரி நீங்களும் சாதிச்சு பாருங்க, முடியும். முயற்சி பண்ணுங்க. இந்த 8000 எனக்கு பெரிய அமௌண்ட்டாக தெரியுது. இது ஒரு லட்சங்கணக்கு சம்பாதிச்சிக்கலாம், நானும் நிறைய சம்பாதிச்சிக்கலாம், அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. இந்த 8000 தான் எனக்கு ரொம்ப பெரிய காசாக இருக்குது.
நன்றி.
வணக்கம்.